நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? ஆ, இப்போ வீடியோ பாருங்க.
ஹலோ எவ்ரி ஒன், நான் Madan Gowri. Subhashree ஒரு இருபத்தி நாலு வயசான சென்னையில் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒரு நடுத்தர ஃபேமிலியை சார்ந்த ஒரு பொண்ணு வர அக்டோபர் மாதம் கனடாவில் போய் மேற்படிப்பு படிக்கணும், இன்ஜினியரிங் முடிச்ச ஒரு பொண்ணு ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு வந்து வர அக்டோபர் மாதம் கனடாவில் போய் மேற்படிப்பு படிக்கணுங்கிறதுக்காக அவங்க ஃபேமிலியில் வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட கனவுகளோட இந்த இருந்த இந்த சுபஸ்ரீயோட வாழ்க்கையில இது எதுவுமே நடக்காது. அவங்க அப்பா அம்மா சுபஸ்ரீயை வந்து ஏர்போர்ட்ல போய் கனடாக்கு வழி அனுப்ப மாட்டாங்க. Subhashree கனடால போய் படிக்க மாட்டாங்க. சுபஸ்ரீயோட கம்பெனியில இருக்கிற அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாருமே மறுபடியும் சுபஸ்ரீயை பார்க்க மாட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நேத்திக்கு பெருங்குடியிலிருந்து குரோம்பேட் சென்னையில இருக்கிற ஒரு ரோடு, இது பள்ளிக்கரணை அப்படிங்கிற ஒரு ஏரியா வழியா போகுது. இந்த ரோட்ல நேத்திக்கு ஆஃப்டர்நூன் டூ தேர்ட்டிக்கு வந்து Subhashree அவங்களோட ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பி போயிட்டு இருக்கிறப்போ போற வழியில இருக்கிற ஒரு ஃபிளெக்ஸ் போர்டு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு ஃபிளெக்ஸ் போர்டு. அந்த ஃபிளெக்ஸ் போர்டுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கவுன்சிலர், ஒரு எக்ஸ் கவுன்சிலர் வந்து தன்னோட மகனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அந்த கல்யாணத்துக்கு வந்து நம்மளோட சீஃப் மினிஸ்டரையும் நம்மளோட டெபியூட்டி சீஃப் மினிஸ்டர் ரெண்டு பேரையும் வந்து இன்வைட் பண்ணி வச்சிருக்கிற ஒரு flex left side of the road இருக்கு, right side of the road இருக்கு. இது பத்தாதுன்னு நடுவில் இருக்கிற டிவைடர் மேலேயும் ஒரு ஃபிளெக்ஸ். இந்த மாதிரி இருக்கிற ஒரு ஃபிளெக்ஸ் Subhashree வீட்டுக்கு திரும்பி போயிட்டு இருக்கப்போ காத்தடிச்சு அந்த ஃபிளெக்ஸ் வந்து Subhashree மேல விழுந்ததுல Subhashree உடனே வண்டி ஓட்டுறதுல கண்ட்ரோல் இழந்துடுறாங்க. Subhashree மேல எந்த தப்புமே கிடையாது. Subhashree ஹெல்மெட் போட்டிருக்காங்க, Subhashree வந்து கரெக்டான ஸ்பீட்ல போயிட்டு இருக்காங்க, Subhashree கரெக்டா அவங்க லைன்ல லேன்ல கரெக்டா போயிட்டு இருக்காங்க. எந்த தப்பு பண்ணாத Subhashree மேல காத்தடிச்ச காரணத்தினால கேவலமா வச்சிருக்கிற இந்த ஹோர்டிங், இந்த ஒரு ஃபிளெக்ஸ் Subhashree மேல விழுகுது. கண்ட்ரோல் இழந்த Subhashree வந்து உடனே வந்து வண்டி ஓட்டுறதை வந்து கண்ட்ரோல் இழந்து கீழே விழுகுறாங்க. கீழே விழுகிறப்போ அவங்களோட எல்போல பயங்கரமான அடின்னு சொல்றாங்க, அவங்களோட ரிப் கேஜ் செஸ்ட்ல வந்து பயங்கரமான அடின்னு சொல்றாங்க. அடிச்சு கீழே விழுகுறாங்க. விழுந்த அடுத்த நொடி வந்து அவங்க அதுல இருந்து ரெக்கவரா எந்திரிக்கிறதுக்குள்ள ஏகப்பட்ட வலி இருக்கும். விழுந்திருக்காங்க நடு ரோட்ல, மத்தியானம் பிஸியான ஒரு ரோட்ல. அவங்க எந்திரிக்கிறதுக்குள்ள என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, பின்னாடி இன்னொரு ஒரு லாரி வந்துட்டு இருக்கு. அந்த லாரி உடனே பிரேக் போட்டு நிறுத்த ட்ரை பண்றாங்க. பட் அந்த பிரேக் போட்டு நிறுத்த ட்ரை பண்ண இயலாத ஒரு காரணத்தினால, ஏன்னா ரொம்ப ஷார்ட் டிஸ்டன்ஸ் வந்துட்டு இருக்க வேகத்துல பிரேக் போட்டு நிறுத்த முடியல. ஏன்னா ஒரு பிஸியான ஒரு ரோடு, அது வந்து எல்லாருமே வேகமா போற ரோடு வேற. பிரேக் போட்டு நிறுத்த முடியாத ஒரு காரணத்தினால விழுந்திருக்கிற Subhashree மேல அந்த லாரி வந்து ஏறுது. அந்த லாரி ஏறினதுல வந்து Subhashree பயங்கரமான அடிக்கு உட்கா உள்ளாடுறாங்க. ஆல்ரெடி கீழே விழுந்து அடிபட்டிருக்கு. இதுல இன்னும் கொஞ்சம் லாரி ஏறினோடனே இன்னும் கொஞ்சம் அடிபடுது. அந்த ரோடே வந்து ரத்த வெள்ளமா மாறி, போட்டோஸ் நான் எதையுமே உங்ககிட்ட காமிக்கல, பட் அந்த ரோடே வந்து ரத்த வெள்ளமா இருக்குது. அதுக்கப்புறம் Subhashree உயிருக்கு துடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்து கிட்ட இருக்கிற நிறைய பேர் வந்து கூப்பிட்டுட்டு போய் ஒரு கிட்ட இருக்கிற ஒரு மருத்துவமனையில போய் ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் அவங்க அட்மிட் பண்றாங்க. அட்மிட் பண்ண உடனே அவங்க ஐசியூக்கு கொண்டு போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் Subhashree ஆக்சிடென்ட் நடந்ததுல இருந்து ஒரு மணி நேரத்துல வந்து நம்மளை விட்டு பிரிஞ்சு போறாங்க.
இப்போ இது ஒரு சாதாரண இந்த சொசைட்டில ஏகப்பட்ட மரணங்கள் நடக்குது. பட் சில மரணங்கள் மட்டும்தான் நம்ம சொசைட்டிவே மாத்துற மாதிரி மரணங்களா இருக்கு. Subhashree இப்ப நம்மளை விட்டு போயிட்டாங்க. நம்ம இப்ப என்னதான் அழுதாலும் என்னதான் குரல் கொடுத்தாலும் யாரை அரெஸ்ட் பண்ணாலும் யாரில் ஜெயில போட்டாலும் Subhashree திரும்பி வர போறது இல்லை. பட் சொசைட்டியை மாத்துற மாதிரி மரணமா இது இருக்கணுங்கிறது என்னோட ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பின்னாடி வந்துட்டு இருந்த லாரி டிரைவர் கிடையாது, அவர் ஒரு பீகாரி. அவருக்கு இந்த மண்ணுக்கும் சம்மந்தமே கிடையாது. இங்க பொழைப்பை தேடி வந்த ஒருத்தர் பிரேக்கை போட்டு நிறுத்தணும்னு ட்ரை பண்ணியிருக்காரு. பட் அவரால் பிரேக் போட்டு நிறுத்த முடியல, அதனால அவர் ஏறிட்டாரு. ஆனா அவர் மேல வந்து நெக்லிஜென்ஸ் இன் டிரைவிங், ஒழுங்கா வண்டி ஓட்டாத காரணத்தினால ஒழுங்கா வண்டி ஓட்டலன்னு சொல்லி அவர் மேல கேஸ் புக் பண்ணி ஒரு பீகாரிக்கு நம்ம ஊர்ல யார் குரல் கொடுக்க போறாங்கன்னு சொல்லி அவரை தூக்கி அவரை வந்து ஜெயில போட்டிருக்காங்க. இப்போ அவரை வந்து கைதாக்கியிருக்காங்க. பட் இதுக்கு காரணம் இவர் தானா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இந்த ஃபிளெக்ஸ் அடிச்ச ஒரு கம்பெனி இருக்கு தெரியுமா, ஃபிளெக்ஸ் போர்டு பிரிண்ட் பண்ண ஒரு கம்பெனி, அந்த கம்பெனிக்கு சீல் வச்சிருக்காங்க. இதுக்கு காரணம் அந்த ஃபிளெக்ஸ் கம்பெனியான்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. இதை வச்சிருந்த எக்ஸ் கவுன்சிலர் அவங்க மேல நேத்திக்கு ஃபுல்லா இதை பத்தி பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் சோசியல் மீடியால எல்லாரும் பேசினதுக்கு அப்புறம் இன்னைக்கு காலையில அந்த எக்ஸ் கவுன்சிலர் மேல ஒரு கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க. இந்த கேஸை வந்து நான் ஒரு கட்சியோட கேஸை பார்க்கவே விரும்பல. ஏன்னா நம்மளுக்கு தெரியும் இது அந்த ஒரு கட்சி கிடையாது, இது ஆளுங்கட்சி பண்ண ஒரு விஷயம். பட் இது ஆளுங்கட்சிக்கு நடந்தது வந்து ஒரு தற்செயல். ஆனா இங்க தெருவில் ஆளுங்கட்சி வச்சிருக்குன்னா அடுத்த தெருவில் எதிர்கட்சி வச்சிருக்கு. அதுக்கு அடுத்த தெருவில் வந்து ஒரு தியேட்டர்ல ஒரு ஹீரோட படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கட் அவுட் நூறு அடி, அதுல காம்படிஷன் நூறு அடிக்கு வைக்கிறோம் எழுபத்தஞ்சு அடிக்கு வைக்கிறோம்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கட் அவுட் வச்சு அந்த கட் அவுட் மேல பால் அபிஷேகம் ஊத்துறேன்னு சொல்லி ஒருத்தன் மேல போய் அங்கிருந்து கீழே விழுந்து அவன் செத்து போய் அவன் குடும்பத்துக்கு பிரச்சனை. அதுக்கடுத்த தெருவில் நம்மள மாதிரி சாதாரணமா அன்றாட வாழ்க்கையில ஓடிட்டு இருக்கிற மிடில் கிளாஸ் குடும்பத்துல இருக்கவங்க கூட தான் வீட்டுல ஒரு கல்யாணம் நடக்குதுன்னு சொன்னா அதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேனர், சொந்தக்காரங்க நாலு பேனர், இதுல தல தளபதி ரெண்டு பேரும் ஒரு சைடு இருந்துகிட்டு ஆசீர்வாதம் பண்ற மாதிரி ஒரு பேனர், இதுல ஒருத்தனோட மூஞ்சிக்கு நடுவுல இருந்து சிங்கம் வெளியே வர மாதிரி ஒரு பேனர், ஒருத்தன் போன் பேசிட்டு இருக்க மாதிரி ஒரு பேனர்னு பேனர் பேனர் பேனர்னு சொல்லி உலகத்துல எந்த அளவுக்கு இல்லாத அளவுக்கு இந்தியால அதிகமான பேனர் தற்பெருமையா பாராட்டுற ஒரு காரணத்துக்காக, அதுலயும் ரொம்ப ஸ்பெசிபிக்கா மெட்ராஸ்ல தான் இந்த கலாச்சாரம் அதிகமா இருக்குன்னு சொல்லி நேத்துக்கு மிரர் now news சேனல்ல போட்டு கிழிச்சிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு நம்மளுக்கு பேனர் கலாச்சாரத்துக்கான காரணம் என்ன? எதுக்காக இவ்வளவு பேனர்ஸ் வைக்கிறோம்? இன்னைக்கு Subhashree அப்படிங்கிற ஒரு பொண்ணை நம்ம இறந்துட்டோம். இதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ரகு அப்படின்னு சொல்லப்படுற ஒரு முப்பது வயசு அமெரிக்கால வேலை பார்த்துட்டு இருந்த ஒரு டெக்கி, அவங்க வந்து பொண்ணு பார்த்திருக்காங்க வீட்டுல. அந்த பொண்ணை பாக்குறதுக்காக அவங்க அமெரிக்கால இருந்து கல்யாணம் நிச்சயிக்கப்படக்கூடிய ஒரு தருணம். அமெரிக்கால இருந்து கிளம்பி கோயம்புத்தூருக்கு திரும்பி வந்திருக்காங்க. வந்த வழியில அவங்க ரோட்ல போயிட்டு இருந்திருக்காங்க. அவங்க ரோட்ல போய் போயிட்டு அவங்க பைக்ல போயிட்டு இருக்காங்க. அவங்க போய் வந்து ஒரு பர்டிகுலர் இடத்துல பைக்கை நிறுத்திட்டு அதுக்கப்புறம் பஸ்ல போகணும். இதுதான் அவங்களோட பிளான். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்தை உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். ரோட்ல போயிட்டு இருக்காங்க. அங்க இன்னொரு ஒரு ஹோர்டிங், ஒரு ஃபிளெக்ஸ், பெர்மிஷன் இல்லாத ஃபிளெக்ஸ். அந்த ஃபிளெக்ஸ்ல அவங்க இடிச்சு அவங்க கீழே விழுகுறாங்க. அங்க இன்னொரு ஒரு ட்ரிப்பர் லாரி வந்து அவங்க மேல ஏத்துது, அவங்க இறந்து போறாங்க. இதுல அவங்கள நம்பி ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்த பொண்ணோட கதி என்ன ஆகுறது, அவங்க ஃபேமிலி என்ன ஆகுறது, இவங்களோட சொந்த ஃபேமிலி என்ன ஆகுறது, இவங்க கூட வேலை பார்த்துட்டு இருந்தவங்க இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாரை பத்தி யாருக்கும் கவலை இல்ல. அன்றாட வாழ்க்கையில அரசியல்வாதிங்க நம்மளோட அரசியலை விளையாண்டா பரவாயில்ல, நம்மளோட பிளான்ஸ்ல விளையாண்டா பரவாயில்ல, நம்மளுக்கு இருக்கிற சட்டங்களை விளையாண்டா பரவாயில்ல, அன்றாட வாழ்க்கையில இந்த போர்டிங் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு யமன் மாதிரி வந்து ரோட்டுக்கு நடுவில் வைக்கிறது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிறது எனக்கு புரியவே மாட்டேங்குது. இதுல உங்களுக்கு இன்னும் ஒரு ரியல் லைஃப்ல ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இந்த ஹோர்டிங் வைக்கிறதுக்கான காரணம் என்ன ஒரு சின்ன விஷயத்தை அனலைஸ் பண்ணனா எதுக்காக இதை பண்றாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஸோ முதல் முதல்ல வந்து ஹோர்டிங் வச்ச கலாச்சாரம் எப்போ இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஊர்ல முத முதல்ல சினிமா வர ஆரம்பிக்கும் தெரியுமா? அப்படி சினிமா வர ஆரம்பிக்கிறப்ப வந்து நான் சொல்றது வந்து இண்டிபெண்டன்ஸ் முடிஞ்ச அப்புறம், ஏன்னா இண்டிபெண்டன்ஸ் அப்ப கூட வந்து பெருசா இந்தியாவுக்கு சுதந்திரம் வேணும்லாம் யாரும் பேனர் வைக்க முடியாது, ஏன்னா பிரிட்டிஷ் காலம், அப்படிலாம் வச்சிட முடியாது. ஸோ அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா வந்து சினிமாக்கள் அந்த காலத்துல இருந்தப்போ டண்டோரா போட்டுட்டு ஊர்ல வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கறதுக்காக வந்து ஒரு சின்ன வண்டியை வச்சு தள்ளிக்கிட்டே போயிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி தள்ளிட்டு போறப்ப வந்து இந்த தியேட்டர்ல இந்த படம் ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா ஃபிளெக்ஸ் அப்படிங்கிறதோட காசு கம்மியானதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் cut out cut out culture. ஒரு தலைவர் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா ஒரு கட் அவுட், நடிப்பு திலகம் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அதுக்கு ஒரு கட் அவுட். ஸோ ஒவ்வொரு தலைவர்களுக்கும் கட் அவுட் வைக்க ஆரம்பிச்சாங்க. அப்ப கட் அவுட் வைக்கிறதுனா ஒரு கெத்து அப்படிங்கிற ஒரு ஃபார்மேஷன் வர ஆரம்பிச்சிருச்சு. பட் இன்னைக்கு இருக்கிற காலத்துல நம்ம ஒரு கல்யாணத்துக்கு வந்து பத்திரிகை கூட அனுப்புறது இல்லையே, யாருக்குமே இன்விடேஷன் அனுப்பிச்சு வீட்டுக்கு வாங்கன்னு சொல்றது இல்லையே, வாட்ஸ்அப்ல தான் அனுப்பிச்சிட்டு இருக்கோம், வாய்ஸ் நோட் தான் அனுப்பிச்சிட்டு இருக்கோம். இந்த ஒரு காலகட்டத்தில் எதுக்கு இந்த பில் போர்டு, எதுக்கு இந்த ஹோர்டிங்? நீங்க அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கறதுக்காக ஆரம்பிச்ச ஒரு ஹோர்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயம், ஊர்ல ஒரு பெரிய மனுஷனோட கல்யாணம் நடந்துச்சுனாலோ ஒரு பெரிய மனுஷன் வராருனாரோ, ஒரு ஊருக்கு வந்து சீஃப் மினிஸ்டர் வராருன்னா இந்த ஃபிளெக்ஸ் அப்படிங்கிற வந்து வந்த புதுசுல இன்டர்நெட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வராத ஒரு காலத்துல, டிவியும் பெருசா ரீச் ஆகாத காலத்துல ஃபிளெக்ஸ் வச்சால் மட்டுமே தான் வந்து மக்களுக்கு ஆமா இப்படி ஒருத்தர் வராருன்னு தெரியும், போஸ்டரும் கட் அவுட்டும் வச்சுட்டு இருந்தாங்க. பட் அந்த காலம் தான் போயிடுச்சு. நம்ம கல்யாணத்துக்கே வாட்ஸ்அப்ல தான் மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருக்கோம். இந்த ஒரு காலத்துல எதுக்காக இந்த போர்டிங்? அதுவும் உங்க அப்பா வீட்டு சொத்து சொல்லுவாங்க தெரியுமா, உங்க அப்பா வீட்டு ரோடா இதுன்னு. அந்த மாதிரி உங்க அப்பா வீட்டு ரோடு கிடையாது, இது எல்லாரோட பொது சொத்துல போய் நம்ம வச்சுட்டு இருக்கோம். இதுக்கு காரணம் வந்து ஒரு கட்சி நம்ம கண்டிப்பா பிளேம் பண்ணவே முடியாது. ஏன்னா நம்மளுக்கு தெரியும் நம்ம வீட்டுல நடந்த கல்யாணத்துல எத்தனை பேர் கல்யாண மண்டபம் முன்னாடி போர்டு வச்சிருக்காங்கன்னு. எதுக்காக இந்த ஒரு பஞ்சாயத்து அப்படிங்கிறது எனக்கு சுத்தமா புரியவே மாட்டேங்குது. இதுல இன்னும் கொஞ்சம் நம்ம டீப்பா போய் பார்த்தோம்னா, என் லைஃப்ல நடந்த ஒரு சின்ன எக்ஸாம்பிளே நான் சொல்றேன். ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் பெங்களூர்ல இருந்தப்போ என் கூட வந்து ஒரு பிரெஞ்சு நாட்டு பையன் வந்து படிச்சுட்டு இருந்தான். லூயி ராப் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பையன். ஸோ அந்த பையன் வந்து அப்போதான் இந்தியாவுக்கு வந்த புதுசு, அவனுக்கு இன்னும் இந்தியாவோட கலாச்சாரம் என்ன, இந்தியா அப்படின்னு தெரியாது. But he was very excited, Indiana எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கணும்னு ஒரு ஆசை ஒன்று இருக்கும். ஸோ இங்க இருக்கிற ஒரு தேட்டர் போய் பார்க்கணும், இங்கே வந்து எப்படி மூவிஸ்லாம் பார்க்குறீங்க அப்படின்னு ஒரு இஷ்டம் இருக்கும் அப்படின்னு சொன்னப்போ அவனை வந்து ஒரு படத்துக்கு கூப்பிட்டு போயிட்டு இருக்கோம். ஸோ ரோட்ல வந்து நாங்கள் நடந்து போயிட்டு இருக்கோம். ரோட்ல போயிட்டு இருக்கப்போ ஒரு பெரிய பில் போர்டு, நல்ல ஃபுல் சைஸ்க்கு வந்து ஒரு பெரிய ஃபிளெக்ஸ், பில் போர்டு கிடையாது, ஒரு பெரிய ஃபிளெக்ஸ் நடு ரோட்ல வச்சிருக்காங்க. பெங்களூர்ல நடந்த ஒரு விஷயம். அதுல வந்து அங்க இருக்கிற கவுன்சிலரோட பொண்ணுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பர்த்டேவா. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு வந்து சீஃப் மினிஸ்டர் ஒரு சைட்ல இருந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்காரு, இங்க டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் இன்னொரு சைட்ல இருந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்காரு. இதுல வந்து கன்னடா சூப்பர் ஸ்டார்ஸ் எல்லாமே நடுவுல இருந்து அவங்க ஃபேஸை காமிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல அந்த குழந்தையோட போட்டோ, அந்த குழந்தை வந்து சிரிச்சிட்டு இருக்க மாதிரி ஒரு போட்டோ. இதுக்கு நடுவுல வந்து அந்த கணவன், அந்த கவுன்சிலர் அவர் ஒரு சைடு வந்து அந்த குழந்தைய ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்காரு, இந்த சைடு அவங்க அம்மா வந்து ஒரு சைடு ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளவு பெரிய ஒரு ஃபிளெக்ஸை பார்த்துட்டு இருக்கு. அதை பார்த்தோன்னா அந்த பிரெஞ்சு பையன் இருந்துகிட்டு, ஏ free food come let's go in அப்படின்னு சொல்றான். இல்ல அவன்கிட்ட கூப்பிட்டு, தம்பி இது ஃப்ரீ ஃபுட்லாம் கிடையாது, எதுக்காக உள்ள போற அப்படின்னு கேட்டப்ப அவன் வந்து ரொம்ப எக்ஸைட் ஆயிட்டான். அதை பார்த்துட்டு ஓ இவ்வளவு பெருசா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஃப்ரீ ஃபுட்னு நினைச்சிட்டு அந்த அந்த பில்டிங் முன்னாடி அந்த போர்டை வச்சிருக்காங்க. அங்க உள்ள ஃபங்க்ஷன் நடக்குது, ரோட்ல ஆன போர்டை வச்சிருக்காங்க. உள்ளுக்குள்ள என்டர் ஆறான். அவனை கூப்பிட்டு நீ உள்ள போக கூடாது, எப்படி உன்னை உள்ள விடுவாங்க, நம்ம யாரும் அவங்களுக்கும் நம்மளுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொன்னா அவன் சொல்றான், dude look it's open invitation for everyone அப்படின்னு சொல்றான். அவன்கிட்ட அப்புறம் தான் சொல்ல வேண்டியது இருந்துச்சு, அவங்க ஓப்பன் இன்விடேஷன் வைக்கல அப்படின்னு சொல்றான். அப்ப பதிலுக்கு அவன் என்கிட்ட கேள்வி கேட்கற, அதுக்கான கேள்வி எனக்கு இன்னைக்கு வரைக்கும் பதில் சொல்ல முடியல. அவன் என்கிட்ட கேட்கறான், எதுக்காக அப்ப வந்து அவங்க போர்டிங் வச்சிருக்காங்க? ஒண்ணு எல்லாரும் இன்வைட் பண்றதுக்காக இப்படி ஒரு ஈவெண்ட் நடக்குதுன்னு அவங்க சொன்னா ஒரு நியாயம் இருக்குது. இல்லைன்னா எதுக்காக அங்க போர்டு வச்சிருக்காங்க அப்படின்னு அவன் கேட்கறான். இன்னைக்கு வரைக்கும் எனக்கு அதுக்கான பதில் தெரியாது. எதுக்காக இந்த தம்பட்டம், எதுக்காக இந்த மாதிரி நாங்க கல்யாணம் பண்றோம்னு ஒரு அவசியம்? இதை வந்து ஹைகோர்ட் ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க. இதுக்காக பல வருஷமா போராடிட்டு இருக்க டிராபிக் ராமசாமி அப்படின்னு சொல்ற ஒரு ஆக்டிவிஸ்ட் வந்து ஒரு டைம் நம்மளோட எக்ஸ் சீஃப் மினிஸ்டர் ஒருத்தங்களோட ஹோர்டிங் இருந்திருக்கு ரோட்ல, பெர்மிஷன் இல்லாம இருந்த ஒரு ஹோர்டிங், அதை அவங்க வந்து கிழிச்சிட்டாங்க. இது அவங்க கிழிச்ச காரணத்துக்காக அவங்களை கிழிச்ச ஒரு பொதுமக்களை தூக்கி வந்து ஜெயில போட்டு அவங்கள துன்புறுத்தி இருக்காங்க. இது ஒரு ஒரு கட்சி கிடையாது. இது அகைன் நான் சொல்றது ஒரு கட்சி சம்பந்தப்பட்ட விஷயம் கிடையாது. நம்மளோட டிஎன்ஏலே வந்து இந்த கல்ச்சர் வந்து பெருசா உள்ள வந்துருச்சு. கரெக்டா? அரசியல்வாதிகள் தான் ஒரு சைட் பண்றாங்கன்னா அடுத்து சினிமால இருக்கிறவங்க எல்லா நடிகர்களும் சினிமால இருந்துகிட்டு எல்லா சட்டங்களையும் விமர்சிக்கிறாங்க. பட் ரியல் லைஃப்ல அவங்களோட ஃபேன்ஸே இருந்துகிட்டு ஒரு பெரிய கட் அவுட் வைக்கிறப்ப வைக்காதீங்கன்னு ஏன் யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க? எதுக்கு வந்து பால் ஊத்தணும்? இல்ல எதுக்கு அவ்வளவு பெரிய கட் அவுட் வைக்கணும்? ஏன் எந்த நடிகரும் இதை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க? எல்லா நடிகரும் உள்ளுக்குள்ள இருக்கிறப்ப நியாயங்கள் தர்மங்கள் பேசுறவங்க இருந்துகிட்டு வெளியே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க வேண்டியதானே? உங்களோட ஃபேன்ஸ் தானே, நீங்க சொன்னா கேட்பாங்கல்ல, ஏன் நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க? எதுக்கு போர்டிங் வைங்கன்னு சொல், எதுக்கு வந்து அதை வந்து இன்டைரக்டா என்கரேஜ் பண்றீங்க? இன்னைக்கு இந்த பிரச்சனை அப்புறம் Subhashree இறந்து போனதுக்கு அப்புறம் வந்து இதை வந்து ஃபர்தரா பேசிட்டு இருக்கப்ப வந்து ஏடிஎம்கேவோட தலைமை இருந்துகிட்டு இது நடக்கக்கூடாது, இதை வன்மையா கண்டிக்கிறோங்கிறத வந்து நிறைய நியூஸ் சேனல்ஸ்ல சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நீங்க சொல்றீங்க எல்லாம் சரி, பட் இதுக்கு முன்னாடி நீங்க ரோட்ல போறப்ப எத்தனை பேர் ஹோர்டிங்லாம் பார்த்திருக்கீங்க? இதை ஏடிஎம்கேங்கிறதுக்காக ஏடிஎம்கே மட்டும் சொல்ல, டிஎம்கேவா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், பிஜேபியா இருக்கட்டும், என்எம்கேவா இருக்கட்டும், ஊர்ல இருக்கிற எல்லா கட்சியும் நான் சேர்த்து தான் கேட்டுறேன். எல்லா கட்சியிலும் எங்கேயாவது ஒரு போர்டிங் வைக்கிறீங்கல்ல, அதை தலைவர்கள் ஊருக்குள்ள போறப்ப பாக்குறீங்கல்ல, நீங்க வரீங்கிறதுக்காக தான் நான் வைக்கிறாங்க. இதுல என்ன கால்குலேஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் சில அரசியல்வாதிகள் கிட்ட பேசுறதுனால சொல்றேன். ஒரு போர்டு வச்சிருக்காங்கன்னா அந்த போர்டுல தலைவர்களோட போட்டோ இருக்கும். பட் அதுக்கு கீழே வந்து யார் வச்சிருக்காங்களோ அவங்களோட போட்டோ இப்படி குனிஞ்சு ஆஞ்சநேயர் மாதிரி அவங்களோட போட்டோவையும் கீழே வச்சிருப்பாங்க. அந்த போட்டோவோட காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தலைவர்கிட்ட இவரோட ஃபேஸ் வந்து ரெஜிஸ்டர் பண்றாங்களாம். இவங்க வந்து தலைவருக்கு க்ளோஸ் ஆன ஒருத்தங்கன்னு ஊர் மக்கள் கிட்ட காமிச்சுக்கிறாங்களா. ஏன்னா இதுல இருந்து தானே அடுத்து கட்ட பஞ்சாயத்துல சம்பாதிக்க முடியும். ஸோ இப்படி வந்து தன்னோட செல்ஃப் பிராண்டிங்காக அரசியல்வாதிகளும் தனக்கு வர்ற ஃபேன்ஸை வந்து நம்ம டிசப்பாயிண்ட் பண்ணிடக்கூடாது, ஒரு லார்ஜர் தன் இமேஜை கிரியேட் பண்ணுங்கிறதுக்காக ஆக்டர்ஸும் நம்மளோட வீட்டுல நம்ம ஒரு அரசியல்வாதியா இல்லைனாலும் பரவாயில்ல, நடிகனா இல்லைனாலும் பரவாயில்ல, நம்மளோட கல்யாணத்தப்போ நம்ம தான் ஹீரோ அப்படின்னு காமிச்சுக்கிறதுக்காக ஃபேமிலிஸ் பண்றப்போ கல்யாணம் பண்ற ஒவ்வொருத்தனும் இல்ல ஒவ்வொரு பொண்ணும் என்கரேஜ் பண்ற சில காரணங்கள்னால ரோட்ல சம்பந்தமே இல்லாம போயிட்டு இருக்கிற Subhashree மாதிரி பெண்கள் இறந்து போய்கிட்டே தான் இருக்காங்க. அமெரிக்கால ஹோர்டிங் கல்ச்சர் வந்து ஒரு பெரிய கல்ச்சர். அதுல பிரச்சனை வந்துச்சு. என்ன தெரியுமா பிரச்சனை வந்துச்சு? அவங்க ஆனா ப்ராப்பர் சேஃப்டி மெஷர்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி தான் வைக்கிறாங்க. அதுக்கு எவ்வளவு டெப்த்ல ஹோல் வைக்கணும், ஏன்னா காத்தடிச்சா கீழே விழுகிற அளவுக்கு தான் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றோம் கரெக்டா. அந்த ஹோர்டிங்கை இந்த பில் போர்டே இவங்க வைக்கிறாங்கன்னா இவ்வளவு செலவு பண்ணி வைக்கிறவங்க இருந்துகிட்டு அதை ப்ராப்பரா கட்டி வைக்க மாட்டாங்க, அரைகுறையா கட்டி வைக்கிறது தான் இங்க பிரச்சனை. அமெரிக்கால இருக்கிற பில் போர்டு கல்ச்சர்ல வந்து எவ்வளவு ஆழம் இருக்கணும் எல்லாம் ப்ராப்பரா வச்சிருந்தாலும் அங்க ஒரு கேஸ் போட்டாங்க, பில் போர்டு இந்த இடத்துல எல்லாம் வைக்க கூடாதுன்னு சொல்லி நிறைய இடத்துல ரிமூவ் பண்ணாங்க. அது காரணம் என்ன தெரியுமா? அவங்க ரோட்ல போறப்போ மரங்களை பார்க்க முடியலையா, ஸோ கிரீனரி தெரியலங்கிறதுக்காக அந்த பில் போர்டை ரிமூவ் பண்ணாங்க. ஏத்தன்ஸ்ல வந்து ஏத்தன்ஸோட நகரம் வந்து ரொம்ப அழகா இருக்கும், பில்டிங்ஸ்ல வந்து ரொம்ப அழகா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருப்பாங்க. ஸோ வெளிநாட்டுல இருந்து வரவங்க வந்து ரோட்ல போறப்ப அந்த பில்டிங்ஸை பார்க்க முடியல, நடுவுல இருக்கிற ஹோர்டிங்லாம் மறைக்குதுன்னு சொல்லிட்டு அந்த ஹோர்டிங்லாம் ரிமூவ் பண்ணாங்க. நம்ம ஊர்ல நம்ம பில்டிங்கை பார்க்கணுங்கிறதுக்காகவோ இல்ல மரத்தை பார்க்கணுங்கிறதுக்காகவோ நம்ம ஹோர்டிங்ஸை ரிமூவ் பண்ண சொல்லல, அடுத்து அவங்களை சாகடிக்காம இருக்காங்கிறதுக்காக தானே இதை சொல்றோம்.
இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருத்தங்க கிட்டே ஒரே ஒரு ரெக்வஸ்ட் வச்சுக்கிறேன். இன்னும் ரெண்டு வருஷத்துல தமிழ்நாட்டுல அசம்பிளி எலெக்ஷன் வரப்போகுது, அதுக்கப்புறம் நேஷனல் எலெக்ஷன் வரும். இதுல எந்தெந்த கட்சி போர்டு வைக்குதுன்னு பாருங்க. கண்டிப்பா எல்லா கட்சியும் போர்டு வைக்குது. இந்த ஒரு சம்பவம் இதை மாத்தாதுங்கிறது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். பட் எப்படி இதை நம்ம மாத்த முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, போர்டு வைக்கிறது இல்ல ஒருத்தங்களோட போட்டோ ஒரு பில் போர்டுல இருந்துச்சுன்னா அது அவங்களுக்கு ஒரு அசிங்கமா இருக்கணும். ஒரு ஃபிளெக்ஸ் பெர்மிஷன் இல்லாத ஃபிளெக்ஸ்ல இருந்துச்சுன்னா அது அவங்களுக்கு ஒரு அசிங்கமான ஒரு விஷயமா இருக்கணும். அதுக்கு ஒரு சோசியல் ஜஸ்டிஸ் மட்டும்தான் இதுக்கு வந்து ஒரு நியாயத்தை கொண்டு வர முடியும். ரொம்ப சிம்பிளான விஷயம். இன்னையில இருந்து ரெண்டு வருஷத்துக்கு வந்து இன்னையில இருந்து ரெண்டு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட சிக்ஸ் ஹண்ட்ரட் டேஸ்னு குத்து மதிப்பா வச்சுப்போமா, அறுநூறு நாட்கள். இந்த அறுநூறு நாட்கள்ல அட்லீஸ்ட் பத்து அரசியல் சம்பவங்களாவது நடக்குமா? அரசியல் ஈவெண்ட்ஸ் ஏதாவது ஒன்று நடக்கும். அட்லீஸ்ட் பத்து அரசியல் குடும்பத்துல இருக்கிற கல்யாணமாவது நடக்குமா? ஏன்னா அறுநூறு நாட்கள்ல அறுபது மூர்த்தம் வச்சுப்போமே, அறு ஒரு அறுபது கல்யாணம் நடக்குமா? அந்த அறுபது கல்யாணத்துல எந்த கட்சி வந்து எப்படி போர்டு வைக்கிறாங்கிறத நோட் பண்ணிட்டே வாங்க. இதெல்லாம் போய் கிழிக்க சொல்லல, நம்ம யாருமே வந்து ஆக்டிவிஸ்ட் கிடையாது, நம்மளோட அன்றாட வாழ்க்கையில ஓடிட்டு இருக்கவங்க. இதை போய் நீங்க கிழிக்க வேணாம், பட் இதை பார்த்துக்கோங்க, யார் என்ன பண்றாங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டே இருங்க. உங்களோட கோபத்தையும் உங்களோட அதிகாரத்தையும் வந்து ஃபைனலி எங்க காமிக்கணும்னா நம்ம ஓட்டு போடுற இடத்துல காமிக்கணும். அஞ்சு வருஷத்துக்கு நம்மளுக்கு ஒரே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அது ஒண்ணுதான் இருக்குது. யார் யார் என்னென்ன அட்டூழியம் பண்றாங்கன்னு பாருங்க, அதை தயவு செஞ்சு அந்த இடத்துல வெளிக்காட்டுங்க. இன்னையில இருந்து பாருங்க, இது வரைக்கும் எல்லாத்தையும் கூட மன்னிச்சு விட்டுருவோமே, இது வரைக்கும் நடந்தது கூட வந்து விட்டுருவோம். பட் இனிமே இந்த சுபஸ்ரீயோட ஆத்மா போய் சாந்தி அடையும் நாள், தயவு செஞ்சு இந்த ஹோர்டிங்கை யாருமே வைக்காம இருங்க. வைக்கிறவங்களை தயவு செஞ்சு யாருமே ஆதரிக்காதீங்க. இதை பார்த்துட்டு இருக்கவங்க நிறைய பேர் யங்ஸ்டர்ஸா இருப்பீங்க, இல்ல யங்ஸ்டர்ஸோட அப்பா அம்மாவா இருப்பீங்க. நாளைக்கு உங்க வீட்டுல கல்யாணம் நடக்கும், உங்களுக்கே கூட கல்யாணம் நடக்கும், உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு கல்யாணம் நடக்கும். தயவு செஞ்சு அது கிராமமா இருக்கட்டும், சிட்டியா இருக்கட்டும், நீங்க ஹோர்டிங் கண்டிப்பா வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, ஆமா நான் பெரிய ஆளு, நான் அதை ஊருக்கு காமிச்சே ஆகணும்னு முடிவு பண்ணீங்கன்னா அதுக்கு ப்ராப்பரா பெர்மிஷன் வாங்கி அதுக்கு எல்லா சேஃப்டி ரெகுலேஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்குது. இன்ஃபேக்ட் நீங்க ஒரு பெர்மிஷன் வாங்குனீங்கன்னா முனிசிபாலிட்டி உங்களுக்கு கொடுத்த பெர்மிஷனை வந்து நீங்க அந்த போர்ட்லேயே வந்து ஒட்டி வைக்கணும். இது எதுவுமே யாருமே பண்றது கிடையாது. இப்படி ஒரு சட்டம் இருக்குன்னே நம்மள நிறைய பேருக்கு தெரியாது. பெர்மிஷன் இல்லாம எங்கேயுமே ஃபிளெக்ஸ் வைக்க கூடாது. அதுக்கு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி போலீஸ் கிட்ட சொல்லணும், போலீஸ் வந்து அந்த இடத்த வெரிஃபை பண்ணணும்னு ஏகப்பட்ட ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. எதையுமே பண்ணாம இருக்கிற நம்ம தயவு செஞ்சு நம்ம வீட்டில் ஆரம்பிப்போம். Because change always starts at home. ஒரு வீட்டில் தான் ஒரு ஒரு சேஞ்ச் வந்து வர ஆரம்பிக்குது. ஹீரோ பெரிய ஹீரோவோட போட்டோவை போட்டு குட்டி ஹீரோ வந்து கீழே ஆடுற மாதிரி, அந்த குட்டி ஹீரோ பெரிய ஹீரோ ஆகுறப்போ அவங்களோட போட்டோ போட்டு இன்னொரு குட்டி ஹீரோ வந்து ஆடுற மாதிரி. தேட்டர்ல எதுக்கு இந்த கல்ச்சர்? இது எதுவுமே எல்லாமே தப்பு தானே. தயவு செஞ்சு இந்த மாதிரி ஹோர்டிங் கல்ச்சரை, அதுக்கு ஒரு தமிழ்நாடு வந்து நிறைய இடத்துல நம்ம பெருமையா தமிழன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் ஹோர்டிங் வந்து இறந்து போன ரெண்டு பேரை சம்பாதிச்ச ஊர் நம்ம அப்படிங்கிற ஒரு அசிங்கத்தோட இந்த வீடியோ முடிச்சுக்கிட்டு தயவு செஞ்சு இதை பண்ணாதீங்கன்னு கேட்டு தயவு செஞ்சு ஊர்ல எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணுங்க. சுபஸ்ரீயோட மரணம் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பாடம். Until then, bye. Madan Gowri, மாற்றம் வருங்கிற நம்பிக்கையோட love you all. Cheers, take care.